77வது தேசிய சுதந்திர தினம். 77வது தேசிய சுதந்திர தின விழாவை கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் குறைந்த செலவில் நடத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாட்டின் பெருமையை வெளிப்படுத்தும் வகையில் இது பெருமையுடனும் கம்பீரத்துடனும் நடைபெற வேண்டுமென பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு 10,000 ரூபா கொடுப்பனவு. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபல புலமை பரிசில் கொடுப்பனவை 10,000 ரூபாவாக அதிகரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்தியுள்ளார். தற்போதைக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதம் தோறும் 5,000 ரூபாய் மகாபல புலமை பரிசில் கொடுப்பனவாக வழங்கப்படுகிறது. முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தொடக்கம் குறித்த கொடுப்பனவு 7,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் மகாபல புலமை பரிசில் கொடுப்பனவை 10,000 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தேசித்துள்ளார். நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் அவர் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க திட்டமிடும் அரசு. அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை 36 வீதத்தினால் குறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் கடந்த அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தற்போதைய அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை 5.5 லட்சத்தினால் குறைப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இலங்கை அச்சக திணைக்களம் மீது சைபர் தாக்குதல். இலங்கை அச்சக திணைக்கள இணையதளம் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அதன் தரவுகள் மாற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சைபர் தாக்குதல் குறித்து இலங்கை கணனி அவசர பதிலமைப்பு மன்றம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் அனுமதியின்றி ஒருவர் பிரவேசித்துள்ளதாக அதன் பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த தெரிவித்துள்ளார். ரயில் பயணிகளுக்கு நாளை முதல் அமுலாகும் நடைமுறை. ரயில் ஆசனங்களை முன்பதிவு செய்யும் போது பயணிகளின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கத்தை உள்ளெடுத்து கட்டாயம் என இலங்கை ரயில் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் ரயில் நிலையத்திற்குள் நுழையும் போது ரயிலுக்குள் நுழையும் டிக்கெட்டை சரிபார்க்கும் போது டிக்கெட்டில் குறிப்பிட்டுள்ள தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண் ஆகியவற்றை சரிபார்ப்பது உறுதிப்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மனுஷ குடும்பத்துடன் வெளிநாட்டுக்கு தப்பியோட்டம். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குடும்பத்துடன் வெளிநாட்டிற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சில சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. மனுஷ நாணயக்கார சுவிட்சர்லாந்து சென்றதாகவும் பின்னர் அங்கிருந்து பிரிதொரு ஐரோப்பிய நாட்டிற்கு சென்றுள்ளதாகவும் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. முதலில் மனுஷ நாணயக்கார வெளிநாடு சென்றதாகவும் பின்னர் அவரது குடும்பத்தினர் இணைந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.